Tamil Nadu temple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய தகவல் 2025 சூரிய கிரகணம் எப்பொழுது நிகழ உள்ளது, இது குறித்த முழு விவரங்களையும் நேரத்தையும் தெரிஞ்சுக்கலாம். 2025ஆம் ஆண்டில் மார்ச் 29ஆம் தேதி முதல் சூரிய கிரகணம் என்பது நிகழ உள்ளது. பகுதி நேர சூரிய கிரகணமாக இந்த கிரகணம் நிகழ உள்ளது. இந்த கிரகணம் பகல் 2:20 மணிக்கு துவங்கி மாலை 6:12 மணி வரை நிகழ உள்ளது. இந்த சூரிய கிரகணத்தை இந்தியாவில் நாம் காண முடியாது. வட அமெரிக்காவில் மட்டுமே நாம் இந்த கிரகணத்தை காண முடியும். அடுத்து இரண்டாவது சூரிய கிரகணமும் பகுதி நேர சூரிய கிரகணமாகவே நிகழ உள்ளது. நாள் செப்டம்பர் 21 இரவு 10:58 மணிக்கு துவங்கி செப்டம்பர் 22ஆம் தேதி அதிகாலை 3:22 மணி வரை நிகழ உள்ளது. இந்த சூரிய கிரகணமும் இந்தியாவில் தெரியாது. அதே சமயம் நியூசிலாந்தில் இந்த கிரகணத்தை நாம் காண முடியும். இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.